Tube Tamil வணக்கம். அமெரிக்கா இஸ்ரேல் வழங்கிய தீர்வு திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்தது. தென்கொரியாவினுடைய யுத்த விமானம் ஒன்று விழுந்தது, ஒருவர் மரணம். அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் பிரேரணை, ரஷ்ய அதிபர் புட்டின் போரை தொடர்ந்து நடத்தக்கூடாது, உடனடியாக அமைதி பேச்சுக்களுக்கு செல்ல வேண்டும் என்று. பசார் அல் ஆசாத் விழுந்து புதிய ஆட்சி வந்ததன் பின்னர் முதல் தடவையாக IS அமைப்பு சிரியாவினுடைய இப்போதைய படைகள் மீது தாக்குதல். அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சீன மாணவர்கள் பலருடைய விசா பறிமுதல். கனடா காட்டு தீ, 17,000 பேர் இடப்பெயர்வு. தென்கிழக்கு ஆசியாவில் சீனாவினுடைய பொருளாதார மாநாடு, மேற்கு நாடுகளுக்கு பலத்த எச்சரிக்கை. இன்று காலை உலா போய் இருக்கின்ற முக்கிய உலக செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்கா இஸ்ரேலினால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்திருக்கின்றது. இந்த தீர்வு திட்டமானது ஹமாஸ் அமைப்பினுடைய விருப்பங்களுக்கு மாறாக இருப்பதனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழு தலைவர் ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினர் இஸ்ரேலுக்கு சென்று பேசியதன் பின்னர் இஸ்ரேலும் இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருந்தது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு இதை நிராகரித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு இதனுடைய பின் விளைவுகள் பற்றி இப்பொழுது ஆய்வு செய்து வருகின்றது. 1111 பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுதலை செய்கின்றோம் என்றும் 125 ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹமாஸ் உறுப்பினர்களை விடுதலை செய்கின்றோம் என்றும் இஸ்ரேல் இணங்கியிருந்தது. இதற்கு பிரதி உபகாரமாக பணைய கைதிகளை விடுதலை செய்தல் வேண்டும். இறந்திருக்கும் 18 இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய உடலங்களும் கையளிக்கப்பட வேண்டும். அதுபோல இறந்த பாலஸ்தீனர்கள் 180 பேர்களுடைய உடலங்களை ஒப்படைக்க இணக்கம். ஹமாஸ் அமைப்பினரினால் கடத்தி செல்லப்பட்ட பணைய கைதிகள் 251 பேரில் இப்பொழுது 57 பேர் உயிருடன் இருக்கின்றார்கள் என்றும் 34 பேர் மரணித்து விட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த போரில் பாலஸ்தீனர்களுடைய மரணம் இப்பொழுது 54,000 தொட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் 60 தினங்கள் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது போல ரஷ்யா 30 தினங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு இணங்க வேண்டும் என்றும் போரை இதே போக்கில் தொடர்ந்து நடத்த முடியாது என்றும் உக்ரைன் பிரச்சனைக்கு போரினால் தீர்வை காண்பது தவறு என்றும் பேச்சுக்களுக்கு சென்றே ஆக வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அமெரிக்க பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தாம் ரஷ்யாவுடன் சேர்ந்து இயங்க தயார் என்றும் அமைதி பேச்சுக்களில் சேர்ந்து இயங்குவோம் என்றும் பொருளாதார நடவடிக்கையிலும் சேர்ந்து இயங்குவோம் என்றும் ஆனால் தீர்வு அவசியம் என்றும் அமெரிக்கா கூறியிருக்கின்றது. துருக்கியினுடைய இரண்டாவது தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற்ற பேச்சுக்கள் ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்கின்ற வேளையில் இந்த பிரேரணை வந்திருக்கின்றது. இதற்கு முன்னதாக ரஷ்ய அதிபர் புட்டின் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல்கள் முட்டாள்தனமானது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியது கவனிக்கத்தக்கது.
IS அமைப்பினர் முதல் தடவையாக சிரியாவினுடைய படைகள் மீது தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். பசார் அல் ஆசாட்டினுடைய ஆட்சி கவிழ்ந்ததன் பின்னதாக நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் இதுவாகும். ஒருவர் மரணித்து 4 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இப்போதைய சிரிய ஆட்சியாளர்களுடைய படையினர் வாகனத்தில் சென்ற பொழுது கண்ணி வெடி வைத்து அதன் தூரத்திலிருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக அதை இயக்கி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் சாதாரணமானது அல்ல, சிரியாவில் அடுத்த கட்ட சிக்கல் ஆரம்பிப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. 2014-17 IS அமைப்பு ஈராக் சிரியாவில் பலமிக்க அமைப்பாக இருந்ததும் இப்பொழுது பலம் குன்றிய அமைப்பாக இருந்தாலும் வடபுல சிரியாவில் அவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை சிரியாவில் இருக்கும் இப்போதைய அரசு மேற்கு நாடுகளுடன் சமரசம் கண்டிருக்கின்ற நிலையில் அவர்கள் மீதான தடைகள் விலகி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் IS அமைப்பிற்கு நேரடியாக அவர்கள் எதிரிகளாக மாறுகின்றார்கள் என்பதும், இப்போது ஆட்சியில் இருப்பவர்கள் அல்கொய்டாவினுடைய முக்கிய பிரிவுதான் என்பதும், அல்கொய்டாவினுடைய பிரிவுகளை மோதுகின்ற காலம் ஆரம்பிக்கப் போவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. காசாவில் உணவுப் பொருட்களை தடுத்து உணவுப் பொருட்களை வாங்க சென்ற மக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து இஸ்ரேல் நடத்தி வருகின்ற அராஜகங்களை உலகத்தால் தடுக்க முடியாவிட்டாலும் ஸ்வீடன் நாட்டில் காலநிலைக்காக போராடிய கிரேட்டா துன்பியா தலைமையிலான குழுவினர் கப்பல் ஒன்றில் உணவுப் பொருட்களை ஏற்றியபடி காசாவிற்கு புறப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதம் புறப்பட இருந்த இவர்கள் ட்ரோன் தாக்குதல் காரணமாக இந்த பயணத்தை நிறுத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதலில் இஸ்ரேல் சம்பந்தப்பட்டது என்று சந்தேகிக்கின்றார்கள். இவர்கள் காசாவில் இறங்கி உணவுப் பொருட்களை வழங்க முடியுமா? இப்பொழுது இஸ்ரேல் விதித்திருந்த தடைகளில் மெல்லிய தளர்வு ஒன்று ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. வர்த்தக போர் சீனா மேலும் உறுதி பெறுகின்றது. அமெரிக்காவை இனி நம்பி இருக்க முடியாது என்று தென்கிழக்கு ஆசியாவில் மத்திய கிழக்கை சேர்ந்த அதி உச்சக்கட்ட பணக்கார வளைகுடா நாடுகள் 6 நாடுகளும் சீனாவும் இணைந்து தென்கிழக்கு ஆசியாவில் மலேசியாவில் கோலாலம்பூரில் முக்கியமான மாநாடு ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். ஏசியன் சைனா GCC மாநாடு என்று இது அழைக்கப்படுகின்றது. இந்த GCC என்பது 1981ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட அமைப்பாகும். இப்பொழுது அது தூசு தட்டி மேலும் புதுமை பெற ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வர்த்தக போர் காரணமாக அமெரிக்க அதிபர் வர்த்தக போரில் தளர்வுகளை ஏற்படுத்தி மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறியது போல பழையபடி அதை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் வேளையில் இந்த மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இது மேற்கு நாடுகளை தவிர்த்து சுயாதீனமான வர்த்தகத்தை தென்கிழக்காசியாவிலும் மத்திய கிழக்கிலும் கொண்டு வருகின்ற முயற்சியின் முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கின்றது. தென்கொரியாவினுடைய விமானப்படை விமானம் ஒன்று தென்கொரியாவின் பொஹாங் நகரில் கீழே விழுந்திருக்கின்றது. எப்படி விழுந்தது என்பது தெரியவில்லை. 4 பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள். பிந்திய செய்திகளின்படி 2 பேர் மரணமடைந்ததாகவும் மேலும் 2 பேர் தேடப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பயிற்சிக்கான பறப்பின் பொழுது இது விழுந்திருக்கின்றது. முற்றாக எரிந்து கிடக்கின்றது. விமானம் இறங்குகின்ற பொழுது விபத்தை சந்தித்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 737-800 போயிங் விமானம் ஒன்று தென்கொரியாவில் விழுந்ததில் 179 பேர் மரணமடைந்த மோசமான விபத்திற்கு பின்னதாக இது நடைபெற்றிருக்கின்றது.
கனடாவில் காட்டு தீ பறக்க தொடங்கி இருக்கின்றது. 17,000 பேர் வீடுகளை விட்டு விலகி சென்றிருக்கின்றார்கள். இவர்களுக்கான உதவிகளை செய்யும்படி இராணுவத்திற்கு கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே உத்தரவிட்டிருக்கின்றார். கனடாவினுடைய மேனிட்ரோபா பிராந்தியத்தில் இந்த தீ பரவி கொண்டிருக்கின்றது. இதில் 5000 பேர் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொடர்புடைய மாணவர்களை வைத்திருக்கின்றது என்ற காரணத்தினால் பல சீன மாணவர்களினுடைய அமெரிக்காவினுடைய வதிவிட விசாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எத்தனை பேர்களுடைய விசாக்களை பறித்தார்கள் என்பது தெரியவில்லை. மேலும் சீனா ஹாங்காங்கில் இருந்து அமெரிக்க விசாவிற்கு வழங்கப்படுகின்ற விண்ணப்பங்கள் கடுமையான பரிசீலனையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது நீதியற்ற செயல் என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இப்பொழுது சோழக காற்று பின்புறமாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. அழகான வெயில் எரித்திருக்கின்றது. அதிகாலை நேர யாழ்ப்பாணத்தினுடைய பின்னணி காட்சிகளுடன் இன்றைய உலக செய்தி மலர்ந்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.